எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக் கொடி, அத்தியாயம் 3. அபையை பீச்சிலிருந்து கூட்டி வந்தவள் நேராக சென்றது சௌந்தர்யாவின் வீட்டிற்குத்தான். அவனை அவள் பொறுப்பில் விட்டுவிட்டு ஈசிஆரில் இருக்கும் பெரிய பங்களாவில் தோட்ட வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே வேலை இருக்கும். சம்பளம் கணிசமாக கொடுப்பதால் தன் உடலை வருத்திதான் இந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அபைக்கு இவளின் கஷ்டம் நன்றாக தெரிந்ததாலோ என்னவோ எல்லாவற்றிலும் முதலாவதாக வருவான். பரிசு பெறும் பொழுது கண்டிப்பாக பூங்கொடியை முன்னிறுத்திதான் வாங்குவான். பூங்கொடியின் தந்தையும் அவனை, தனையனும் அவனை. தன் மகனின் நெற்றியில் முத்தமிட்டு கிளம்பியவள் பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தாள். அங்கு நின்றிருந்த இளஞ்சோடிகள் பேசுவது இவள் காதில் தெளிவாக விழுந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, நீங்க அப்பாவாக போறீங்க என மகிழ்ச்சியில் சொன்ன மனைவியை தோளில் அணைத்து கொண்டு நின்றான். அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே பஸ்ஸில் ஏறி அமர்ந்தவளின் எண்ணங்கள் தன் கடந்த கால நினைவுக்கு சென்றது. கிட்டத்தட்ட கல்யாணமாகி 1.5 வருடங்களாக குழந்தை நிற்கவே இல்லை பூங்கொடிக்கு. ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனதுதான் மிச்சம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தேவி குழந்தையை தள்ளி போடுகிற விஷயம் பூங்கொடிக்கு தெரிந்தது. அதை அறிந்ததிலிருந்து தேவின் மேல் கோபத்தில் இருந்தாள். அன்று மாலை வேலை முடிந்து வந்தவனிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனம் சாதித்தவளை கண்கள் இடுங்க பார்த்தான். ஏன் மாமா இப்படி பண்ண என்று வருத்தம் மிகுந்த குரலில் கேட்டவளை குழப்பத்துடன் பார்த்தவன், நான் என்ன பண்ணன போவ என்றவனை கோபமாக பார்த்தவள், எனக்கு ஏன் மாமா குழந்தை பிறக்கல என கலங்கிய கண்களுடன் கேட்டவளைக் கண்டு அவளுக்கு உண்மை தெரிந்தது எண்ணி பெருமூச்சொன்றை விட்டவன், நான் தான் குழந்தை பிறக்கிறத தள்ளி போட்டிருக்கேன் என்றவனை நெஞ்சில் அழுகையுடன் சாய்ந்தவள், ஏன் மாமா எனக்கு குழந்தை பிறக்க கூடாதா என்றவளின் கண்ணீரை துடைத்தவாறே, உனக்கு இப்போதைக்கு குழந்தை வேண்டாம்னு தான் தள்ளி போட்டிருக்கேன். உனக்கு 19 வயசு தாண்டா ஆகுது, அதுக்குள்ள என்ன போவ அவசரம், 21 வயசுல பெத்துக்கலாம் என்றவனை மேலிருந்து கீழ்வரை பார்த்தாள். பால் வண்ண நிறத்தில் பிறை நெற்றியில் அடர்ந்த புருவமும் ஷார்ப்பான மூக்கும் அழுத்தமான உதடுகள், அதை சுற்றிலும் தாடியும் மீசையும் படர்ந்திருந்தது. அதுவே அவனை பேரழகனாகவும் காட்டியது. மெதுவாக அவனின் தோள் பற்றி எழுந்தவள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவனின் இதழ்களை சிறைப்பிடித்திருந்தாள். அவளின் செய்கையை விழிவிரித்து பார்த்தவனின் விழிகளை பார்த்தவாறே மேலும் அவன் இதழ்களில் ஆழ புதைந்தாள். சில நிமிடங்கள் நீடித்த முத்தத்தில் தன்னவளின் செயலை தனதாக்கியவன் அவளை தன்மேல் தூக்கிக் கொண்டு அவளின் இதழ்களை சிறைப்பிடித்திருந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவளின் ஆடைக்கு விடுதலை அளித்தவனைக் கண்டு வெட்கத்தில் சிவந்தவாறே திரும்பி படுத்தவளின் முதுகில் முத்தமிட்டவன், பூவு என்றவனின் தாப குரலில் சட்டென பார்த்தவளை கண்ணோடு கண் பார்த்தவாறே, நாம குழந்தை பெத்துக்கலாம்டா, உன் கண்ணீரை பாக்குற சக்தி எனக்கு இல்லடா என்றவனின் காதலில் பேசாமடந்தையாகி போனாள் பூங்கொடி. பூ போன்றவளின் தேகத்தை வன்மையாக ஆக்கிரமித்தாலும் அவனுக்கு இசைந்து கொடுத்தாள் பெண்ணவள். தன் ஸ்டாப் வந்ததும் தன் நினைவுகளில் இருந்து மீண்டவள் பஸ்ஸில் இருந்து இறங்கியவாறே அந்த பங்களா இருக்கும் தெருவில் யாருமில்லா நேரத்திலும் சற்று பயமில்லாமல் நடக்க ஆரம்பித்தாள்.
தனியாக நடந்தாலும் அவளின் எண்ணங்களில் முழுவதும் நிறைந்திருந்தான் தேவ். அவனை நினைத்து கொண்டே வந்தவள் பின்னால் தன்னை ஃபாலோ பண்ணி கொண்டு வரும் பழைய அம்பாசிடரை பார்க்கவில்லை. தெருவில் சென்று கொண்டிருந்தவளை உரசியவாறே வந்து நின்ற காரைக் கண்டு ஒரு நிமிடம் ஜர்க் ஆனாலும், எடுபட்ட பய கண்ண பின்னாடி வச்சுட்டு ஓட்டுவான் போல என திட்டிக் கொண்டே முன்னேறி சென்றவளை சட்டென காரில் இருந்து ஒரு வலிய கரம் உள்ளிழுத்து போட்டது. அவள் கத்துவதற்குள் அவள் மூக்கில் மயக்க மருந்து கலந்த கர்ச்சீஃபை வைத்து அழுத்தியவன் கூட்டி சென்றது விகர்ணனின் கெஸ்ட் ஹவுஸிற்குத்தான். சோஃபாவின் மேல் அமர்ந்து கால் மேல் கால் போட்டவாறே பீச்சிலிருந்து வந்த நேரத்திலிருந்து அவனின் காதில் பூங்கொடி சொல்லிவிட்டு சென்ற வார்த்தை கேட்டுக்கொண்டே இருந்தது. அவளின் மேல் உள்ள எரிச்சலில் அப்படியே முழு சரக்கு பாட்டிலையும் தொண்டைக்குள் இறக்கியவன், என்ன எச்சுன்னு சொன்ன உன்னை விடமாட்டேன்டி என கோபத்தில் கத்தியவனின் எதிரில் வந்து நிப்பாட்டி இருந்தனர் பூங்கொடியை. மயக்கத்தில் சரியாக நிற்க முடியாமல் தள்ளாடியபடி நின்றவளை தன் தோளின் மேல் தூக்கி போட்டு கொண்டவாறே வேகமாக அங்கிருந்த தனதறைக்கு கொண்டு சென்றான். அவளின் மயக்கம் தெளிவதற்காக ஒரு சேரில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்த விகர்ணன் கண்களில் பழிவெறியும் வன்மமும் குடிக்கொண்டிருந்தது. விகர்ணனை சுற்றி பாக்சர்கள் அனைவரும் கையை பின்னால் கட்டியபடி நின்று கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்த பூங்கொடி தான் எங்கிருக்கிறோம் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றாலும் தான் கடத்தப்பட்டிருக்கிறோம் என்பது மட்டும் தெளிவாக புரிந்தது. வேகமாக எழுந்தவள், யார்டா நீங்களா என்ற குரலில் அனைவரின் கவனமும் அவளிடம் சென்றது. அவளுக்கு விகர்ணனை சுத்தமாக அடையாளம் தெரியவில்லை. மெதுவாக எழுந்தவள் நடக்க ஆரம்பிப்பதற்குள் உடல் தள்ளாட சட்டென பெட்டிலே அமர்ந்து விட்டாள். விகர்ணனோ அடிமேல் அடி எடுத்து வைத்தவாறே அவளை கூர்மையாக பார்த்து கொண்டே வந்தான். அவனின் கழுகு பார்வையில் சிறிது அச்சம் வந்தாலும் அவனின் பார்வைக்கு குறையாமல் சற்று திமிராகவே பார்த்தாள் பூங்கொடி. அவனின் இந்த திமிரான பார்வையே அவனை இன்னும் வெறியேற்ற அவளின் அருகில் கட்டிலில் அமர்ந்ததுதான் தாமதம். சட்டென கட்டிலில் இருந்து எழுந்து விட்டாள் பூங்கொடி. அவளின் செய்கை இன்னும் அவன் கோபத்திற்கு தூபம் போட்டது. தான் தொடையெங்கும் பெண்கள் மத்தியில் தான் அருகில் அமர்ந்ததும் எழுந்து நின்றவளை தன் சுட்டெரிக்கும் பார்வையில் சுட்டு பொசுக்கினான் விகர்ணன். யாருடா நீ என்றதும் தான் தாமதம். ஸ்டீஃபன் அடித்த அடியில் தொப்பென சுருண்டு போய் விகர்ணன் மடியில் விழுந்தாள் பூங்கொடி. வேகமாக எழ முயற்சித்தவளின் எடையோடு சேர்த்து அணைத்தவன், என்கிட்ட இருந்தா அவ்வளவு சீக்கிரமா உன்னை தப்பிக்க விட்டுருவனா? என்னடி சொன்ன பீச்சில் வச்சு நான் மார்கழி மாசத்து எச்சனாயா என்றவனின் வார்த்தையில் இருந்த அழுத்தமும் அதன் கம்பீரத்தையும் கண்டால் எந்த பெண்ணுமே பயத்தில் நடுங்கத்தான் செய்வர். ஆனால் நம் பூங்கொடிதான் வித்தியாசமானவளாயிற்றே. ஆமாடா, நான் அப்படிதான் சொன்னேன், இப்பவும் சொல்லுவேன், நீ கண்ட இடத்துலயும் வாய் வைக்கிற நாய் தாண்டா என்றவளின் பேச்சில் கோபத்தில் சப்பென அவளை அறைந்து கீழே தள்ள பளிங்கு தரையில் தலையால் முட்டியபடி உருண்டு விழுந்தாள் பூங்கொடி. அவள் உருண்டு விழவுமே பாக்சர்கள் அனைவரையும் வெளியேற்றி விட்டான். கதவை ரிமோட்டால் லாக் பண்ணிவிட்டான். என்ன பார்த்தாலே அவனவன் நடுங்குவாண்டி, ஆனா நீ என்னடானா வாட போடாங்கிற எச்ச நாய்ங்கிற என்றவனின் பார்வை அவள் கீழே விழும்போது நழுவி இருந்த சேலையின் மீதே இருந்தது. அவளின் அங்கங்களை மேலிருந்து கீழாக வன்மமாகவும் விஷமம் நிறைந்த கண்களுடனும் பார்த்தான்.
அவனின் பார்வையை கண்டு கொண்டவள் சட்டென சேலையை எடுத்து மார்பை மறைத்தவள் வேகமாக எழுந்து கதவை திறக்க அவளின் செய்கையை பார்த்து கொண்டிருந்தவன் நக்கலாக சிரித்தான். அவனின் சிரிப்பில் திரும்பி பார்த்து முறைத்தவளை சிறிதும் கண்டு கொள்ளாமல் அவளின் அருகில் செல்ல அவளின் முகத்தை மிக அருகாமையில் பார்த்தவனுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. தான் இதுவரை பழகி வந்த பெண்களைப் போல் இவள் இல்லை. எந்தவித மேக்கப்பும் இல்லாமல் இயற்கையிலேயே பேரழகியாயிருந்தாள். வில் போன்ற புருவங்கள் சற்று அடர்த்தியாக இருந்தது. அதை தன் ஒற்றை விரலால் நீவிவிட பூங்கொடியும் அருவருப்பில் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளின் முகச்சுழிப்பில் கோபம் வர சட்டென அவள் தாடையை அழுத்தமாக இரு விரலால் பற்றியவன் அவளின் இடுப்பில் கை போட்டவாறு ஏதோ டம்பல்ஸை தூக்கிச் செல்வதைப் போல 52 கிலோவை அசால்ட்டாக தூக்கியவன் தன் இடுப்போடு அவள் முழு உடலையும் சாய்த்தவாறே தூக்கி வந்தவன் கிங் சைஸ் பெட்டில் தொப்பென தூக்கி வீசிவிட்டான். அவன் வீசிய வேகத்தில் 2 இன்ச் உள்ளே சென்று வெளியே வந்தவள் நிமிர்ந்து சண்டை போடுவதற்குள் அவளின் மேல் படர்ந்தவன் அவளின் உதட்டை அழுத்தமாக கவ்விக்கொண்டான். அவனின் செய்கையில் கோபத்தை விட அருவருப்பில் அவனை தள்ள முயற்சித்தவளின் பலன் என்னவோ பூஜ்ஜியமாக இருந்தது. அரை மணி நேரமாக அவனுடன் போராடியவளை சிறிது கூட அசைய முடியாதவாறு சிறைப்பிடித்திருந்தான். அவளால் முடிந்த அத்தனையும் முயற்சி செய்தவள் அவனின் செய்கைக்கு ஒத்துழைக்க ஆரம்பித்தாள். அவளின் ஒத்துழைப்பில் சந்தேகமாக பார்த்தவனை சட்டென தள்ளிவிட்டவள் அங்கிருந்த சாம்பைன் பாட்டிலை எடுத்து அவன் தலையில் உடைத்தாள். அவள் உடைத்த வேகத்தில் கண்ணாடி பாட்டில் பல துண்டுகளாக சிதறி உடைந்தது. அவளின் கையில் பாட்டிலின் தலைப்பாகம் மட்டும் இருந்தது. அவனின் தலையில் இருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. அவளுக்கோ அவன் தன்னை விருப்பமில்லாமல் தொட்ட அருவெருப்பும் ஆத்திரமும் ஒன்று கூட சட்டென அவனின் வயிற்றில் பாட்டிலை ஓங்கி குத்திவிட்டாள். அவள் குத்துவாள் என சிறிதும் எதிர்பார்க்காததால் விகர்ணனை ஒரு நிமிடம் அதிர்ந்து விட்டான். டேஷ் பயலே, எவ்வளோ தைரியம் இருந்தா என் மேலேயே கை வச்சிருப்ப, அவ்வளோ அரிப்படுத்தி தெரியுற நீ உசுரோட இருந்தா தானடா பொண்ணை தேடி போவன். இன்னைக்கு உன்னை கொன்னு நான் குழியில இறக்கலா, நான் பூங்கொடி இல்லடா என்றவளின் ரௌத்திரத்தையும் ஆங்காரத்தையும் ஆத்திரத்தையும் விழியகலாமல் பார்த்தவன் கேவலம் ஒரு பெண்ணிடம் தான் தோற்று குத்துப்பட்டு நிற்பதா என்றவனின் கர்வமும் வன்மமும் சேர்ந்து பூங்கொடியின் கழுத்தில் கை வைத்தவன் அவளை அப்படியே சுவற்றில் சாய்த்து கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேல் தூக்கியிருந்தான். அவன் கழுத்தை நெரித்ததால் மூச்சுக்கு திணறி தொண்டைக்குழி வேறு வலிக்க ஆரம்பித்தது. அவனின் கையை அசைக்க நினைத்தவளுக்கு அதை சிறிது கூட அசைக்க முடியாமல் திணறினாள். அவள் தலையில் அடித்ததால் மயக்கம் வருவதைப் போல் இருந்தவனுக்கு சட்டென தலையை பிடித்தவாறே கீழே விழுந்தவனின் கரங்கள் பூங்கொடியின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தாலியையும் பிடித்து இழுத்தவாறே கீழே விழுந்தான். அவன் தலையை பிடித்து கீழே போவதை நினைத்து சந்தோஷத்தில் அவனை நக்கலாக பார்த்தவள் அவன் தாலியையும் இழுத்துக்கொண்டு கீழே விழுவான் என எதிர்பார்க்காததால் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் மாமா என அலறியவாறே அவனின் நெஞ்சில் மேலேயே விழுந்தாள். சிறிது நேரத்தில் வெளியில் நின்றிருந்த ஸ்டீஃபனுக்கு ரூமினில் இருந்து அலர்ட் சவுண்ட் கேட்க கதவை திறக்க முடியாமல் உடைத்து கொண்டு திறந்து பார்த்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். விகர்ணன் கீழே படுத்திருக்க அவனை நெஞ்சில் மயங்கிய நிலையில் படுத்திருந்தாள் பூங்கொடி. பளிங்கு தரையெங்கும் ரத்தத்தில் மிதந்தது. இருவரையும் அவசர பிரிவில் சேர்த்தனர். விஸ்வேந்திரனுக்கு தகவல் சொல்லிய ஸ்டீஃபன் அவர்களுக்காக காத்திருக்க ஆரம்பித்தான். விஸ்வேந்திரனுடன் நிகிதாவும் வர உள்ளே நுழைந்தவர்களின் கண்ணில் ஐசியூவில் இருந்து வெளிவந்த டாக்டர் தான் கண்ணில் பட்டனர். நேராக அவர்களிடம் சென்று விகர்ணனை பற்றி விசாரிக்க, இப்ப நல்லா இருக்காரு, இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா குத்தி இருந்தா கண்டிப்பா உங்க பையனை உயிரோடவே பார்த்திருக்க முடியாது என்று டாக்டரின் வார்த்தையை விட பூங்கொடியின் மீதுதான் நிகிதாவின் ஒட்டுமொத்த கோபமும் திரும்பியது. ஸ்டீஃபன் மூலம் அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்ட நிகிதா வேகமாக பூங்கொடியின் அறைக்குள் நுழைந்தார். உள்ளே நுழைந்தவரின் அனல் கக்கும் பார்வையை சாதாரணமாக பார்த்த பூங்கொடி கேட்ட கேள்வியில் அதிர்ச்சியில் உறைந்து விட்டார் நிகிதா. வஞ்சிக்கொடி 4. நிகிதா உள்ளே வந்தவருக்கு பூங்கொடியின் தோற்றமே ஒருவித அருவெருப்பை அளித்தது. அவளின் அருகில் சென்றவர் அவளை திட்ட ஆரம்பிப்பதற்குள், நீங்க தான் அவனோட அம்மாவா? இப்படித்தான் பிள்ளைய ஊர்மைய விடுவீங்களா என கோபத்தில் கேட்டவளை பார்த்து அதிர்ச்சியில் நின்று விட்டார். ஊர்மையவா? என்னடி வாய் ரொம்ப நீளுது, அவன் அழகுக்கு திறமைக்கு முன்னாடி நீ எல்லாம் கால் தூசுடி சி என்றவரின் பேச்சில் இதழ்களை சுழித்தவளை வெறுப்புடன் பார்த்தவர், கல்யாணமானதுக்கு அப்புறமா என் பையனை தேடி வந்திருக்க, நீ எல்லாம் நல்ல பண்ணாடி இல்ல தேட் என்றவரை ஓங்கி அறையவே சென்று விட்டாள். நடுவில் விஸ்வேந்திரன் பூங்கொடியை நிப்பாட்டியவர், தப்புதாம்மா, என் பையன் பண்ணதெல்லாம் தப்புதான், அதுக்காக அவன் சார்பில் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றவரை எந்தவித சலனமும் இல்லாமல் பார்த்தவள் அவரை தடுக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அவர்கள் வெளியே சென்றால் மட்டுமே நிம்மதியாக இருக்க முடியும் என நினைத்தாள். விஸ்வேந்திரன் அவளின் எண்ணத்தை புரிந்தது போல வெளியே செல்ல அவரின் பின்னாடியே நிகிதாவும் பூங்கொடியை முறைத்துவிட்டு சென்றார். அவர்கள் சென்றதும் அங்கிருந்த நர்ஸிடம், என்னோட பில்லை இதை போறாங்களே அவங்க தலையில கட்டுங்க, அந்த சனியனால தான் நான் இங்க வந்தேன் என கொஞ்சமும் மட்டும் மரியாதை இல்லாமல் பேசியவளைக் கண்டு வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தனர் அங்கிருந்த செவிலியர். வேகமாக சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்றவளுக்கு சௌந்தர்யா ஒருவித பதட்டத்துடனும் பயத்துடனும் அங்குமிங்கும் சுற்றியதை தன் ஓரக்கண்ணால் பார்த்தவாறே, என்னாச்சு சௌந்தர்யா, ஏன் இப்படி குட்டிப்பட்ட போன மாதிரி அங்கிட்டும் எங்கிட்டும் உளவிட்டு இருக்க என்றவளை சற்று பயப்பார்வை பார்த்தவள், அக்கா அபய காணுக்கா என்றதும் தான் தாமதம். என்னடி சொல்ற, அபய காணுமா? நல்லா தேடி பாத்தியா, எங்கேயாவது விளையாடிட்டு இருக்க போறான் என்றவளுக்கு ஏனோ விகர்ணனின் ஞாபகம்தான் வந்தது. அவனால் ஏதும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்றவளுக்கு இதயம் படபடவென அடித்துக் கொள்ள வேகமாக ஹாஸ்பிட்டலை நோக்கி ஓடினாள். வழியில் கிடைத்த ஆட்டோவில் ஏறியவளின் இதயம் முழுவதும் வலிதான் இருந்தது. வேகமாக விகர்ணன் அறைக்கு பட்டென நுழைந்தவளை புன்னகை முகத்துடனே எதிர்கொண்டான் விகர்ணன்.
அவனின் புன்னகையும் அதிலிருந்த கர்வமும் நக்கல் பொதிந்த பார்வையும் அபய் இவனிடம்தான் இருக்கிறான் என அடித்து கூறியது. எங்க சக்கரவர்த்தி என கோபத்தில் கேட்டவளை இதழ்களில் அடக்கப்பட்ட சிரிப்புடன் பார்த்தவன், யாரு சக்கரவர்த்தி என்ற கேள்வியிலேயே அவனை தீப்பார்வை பார்த்தவள், இங்க பாரு, என் பையனை எதுவும் பண்ணிராத, உனக்கு தேவை நான் தானே, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா அவன் மேல ஒரு துரும்பு பட்டுச்சு உன்னை உயிரோடவே விடமாட்டேன் என தன் இக்கட்டான சூழ்நிலையிலும் எச்சரித்தவளை மேலிருந்து கீழாக பார்த்தவன், அப்போ உன் பையனுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, ரைட் என்றவனின் கேள்வியிலேயே தன்னிடம் ஏதோ பெரிதாக எதிர்பார்க்கிறான் என்பது மட்டும் புரிந்தது. ஆமா, என் பையனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவ என்றவள் அங்கிருந்த கத்தரியை எடுத்து அவனின் கையில் கொடுத்தாள். கத்தரியையும் அவளையும் மாற்றி மாற்றி பார்த்தவன், என்ன இந்த கத்திரியால உன்னை குத்த சொல்றியா? அப்படி நான் செஞ்சா உனக்கு எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். நான் அனுபவிக்கிறதை விட பல மடங்கு நீ அனுபவிக்கணும் என கண்களில் ரௌத்திரமும் குரூர புன்னகையுடனும் சொன்னவனின் அடுத்த வார்த்தையில் நெஞ்சில் சுரீரென வலி ஏற்பட, நான் இதுக்கு ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டேன் என ஆத்திரத்தில் கத்தியவளை அலட்சியமாக பார்த்தவன், நான் நீ ஒத்துக்கொன்னு சொல்லவே இல்லையே, உன் பையன் உனக்கு வேணுமா வேண்டாமான்னு சொல்ல வேண்டியது மட்டும்தான் உன் பொறுப்பு என்றவனின் வார்த்தையில் கோபத்தில் அவனை நெருங்கி நின்றவள், ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையனுக்கு அம்மாவா இருக்கிற என்ன போய் கல்யாணம் பண்ண கேட்கிறியே, உனக்கு அசிங்கமா இல்ல என ஆங்கரமாக கத்தியவளின் சத்தத்தில் தன் காதில் சுண்டு விரலை விட்டு, இப்படிதான் காது கிட்ட வந்து கத்துவியா என நிதானமாக கேட்டவனை கழுத்தை நெரித்து கொன்று விடலாமா என்று கூட யோசித்தாள். அவளுக்கு கண்ணீர் வந்தாலும் அவனின் முன்னால் கண்ணீர் விடக்கூடாது என்ற வைராக்கியத்தில் தன் கீழுதடுகளை அழுத்தமாக கடித்தபடி ஏதோ ஒருவித சிந்தனையுடன் இருந்தவளின் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தவன், வார்த்தைக்கு வார்த்தை என்னை எச்சின்னு சொன்ன ஏன் கூட நீ வாழணும்டி, ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை தொடும்போதெல்லாம் நீ தவிச்சு துடிக்கணும்டி, அதை நான் ரசிக்கணும்டி என மனம் முழுவதும் வஞ்சத்தை வைத்து பேசியவனை ஏறிட்டு பார்த்தவளின் கண்கள் சற்று கலங்கியதை சிரித்தவாறே பார்த்து கொண்டே பெட்டில் படுத்தவன், நாளைக்கு காலையில வர உனக்கு டைம், சம்மதம் சொன்னா மட்டும்தான் உன் பையனை நீ கண்ணால பார்க்க முடியும், இல்லனா உன் பையனோட பணத்தை என்பதற்குள் அவனின் இதழ்களை அழுத்தமாக மூடியிருந்தாள் தன் கரம் கொண்டு. சொல்லாத பிளீஸ், அடுத்த வார்த்தை மட்டும் சொல்லிராத என கண்களில் இறைஞ்சியவளைக் கண்டு சிறிதும் இரக்கம் இல்லாமல் தோலை குலுக்கியவாறே கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான். இரவு முழுவதும் அழுது கொண்டே அபய் செல்லும் இடத்திலெல்லாம் தேடியவள் விகர்ணனின் வீட்டையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் அவனின் செக்யூரிட்டி உள்ளேயே விடவில்லை. அவளின் எல்லா முயற்சிகளையும் உட்கார்ந்த இடத்தில் இருந்தே முறியடித்திருந்தான் விகர்ணன். போலீஸ் ஸ்டேஷன் சென்றவளுக்கு அங்கு கிடைத்த பதிலிலேயே அதிருப்தி அடைந்தவள் சண்டைக்காரனை விட சாட்சிக்காரனை மேல் என்பது போல் விகர்ணனிடம் செல்லலாம் என நினைத்தவளுக்கு தேவின் ஞாபகம் அதிகமாக வர தன் வீட்டை நோக்கி நடைபோட்டிருந்தாள்.
தன் வீட்டிற்கு சென்றவள் தன் ட்ரங்க் பெட்டியில் இருந்து கல்யாண போட்டோவை எடுத்து பார்த்தவளுக்கு கண்களில் கண்ணீருடன் அந்த போட்டோவை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். சிரித்த முகத்துடன் பூங்கொடியின் தோளில் கைப்போட்டவாறே சிரித்துக் கொண்டிருந்த தேவை பார்த்து கொண்டே தன் கழுத்தை தடவி பார்த்தவளுக்கு தாலி இல்லாத வலி இதயத்தை வெகுவாக தாக்கியது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா, செத்து போயிடலாம் போல இருக்கு. ஆனா நம்ம பையன் அனாதையாகிருவான்னு பயமா இருக்கு மாமா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவன் பக்கத்துல வந்தாலே கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு. நீ சொல்றது தானே செய்ய போற மாமா என்றவள் இரண்டு துண்டு சீட்டை உருட்டி அவனின் முன்னால் உருட்டி விட்டாள். எல்லா கடவுளையும் வேண்டிக் கொண்டு தேவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு கண்ணை மூடியவாறே ஒரு துண்டுச் சீட்டை எடுத்தவளுக்கு கைகள் நடுங்க இதயம் வேகமாக துடிக்க அதை திறந்து பார்த்தாள். அதில் எழுதியிருந்ததை பார்த்ததும் பூமியே தட்டாமாலை சுற்றுவதைப் போல் இருந்தது. கல்யாணம் பண்ணிக்கோ என்ற சீட்டையே உற்று பார்த்தவளின் கண்களில் இருந்த வலியை தாண்டி கண்களில் கண்ணீருடன் தேவின் போட்டோவை ஏறிட்டு பார்த்தாள். என்ன ஒருத்தனுக்கு விட்டு கொடுக்க எப்படி மாமா மனசு வந்துச்சு? எதுக்கு நீ செத்துடலாங்கிற சீட்டை எடுத்து கொடுத்திருக்கலாமே என்றவளின் வலியையும் தாண்டி அபையின் பூமுகம் கண் முன்னால் தோன்றி அலைக்கழித்தது. காலையில் ஹாஸ்பிட்டல் சென்றவளை அலங்கரித்து அங்கு பக்கத்தில் இருந்த கோயிலிலேயே கல்யாணம் முடித்தனர். நிகிதா வர முடியாது என சொன்னதால் விஸ்வேந்திரன் மட்டுமே வந்திருந்தார். ஏனோ அவருக்கு பூங்கொடியை மிகவும் பிடித்தது. விகர்ணன் தாலி கட்டும் பொழுது கூட உணர்ச்சியற்ற ஜடமாய்தான் நின்றாள். அவள்தான் தன்னுடைய உணர்வுகளை நேற்று தேவின் முன்பே கொட்டி விட்டு விட்டாளே. பெட்டில் அமர்ந்திருந்த விகர்ணனை விட்டால் தன் கண்ணாலே எரித்து சாம்பலாக்கியிருப்பாள் பூங்கொடி. ஆனால் அவனோ அவளுக்கு நேர்மாறாக உதட்டில் உறைந்த புன்னகையுடன் கையில் ஜூஸை வைத்து குடித்துக் கொண்டிருந்தான். அவன் முழுங்கும் போதெல்லாம் ஏறி இறங்கும் அகன்ற மார்பும் அவனின் படிக்கட்டு தேகமும் பார்ப்பவர்களை வசியப்படுத்திவிடும். அங்கிருந்த நர்ஸும் விகர்ணனின் தேகத்தையும் அவன் வலிமையான புஜங்களையும் எயிட் பேக்கையும் ஆச்சரியமாக பார்த்தவர்கள் அவனை துடைத்து விடுகிறேன் என்ற பெயரில் அவன் தேகத்தை தாராளமாக உரசிக் கொண்டிருந்தாள். இதையெல்லாம் சிறு முகச்சுழிப்புடன் பார்த்து கொண்டிருந்தவள், என் பையன் எங்க என காற்றை கிழித்து கொண்டு கேட்ட பூங்கொடியை ஏளனமாக பார்த்தவன், நம்ம பையன்னு சொல்ல பொண்டாட்டி, இப்படியா பிரிச்சு பேசுவ என நக்கல் தொனியில் பேசியவனை முறைத்து பார்த்தவள், நம்ம பையனா? அவன் என் பையன், எனக்கும் என் மாமாவுக்கு மட்டும் பிறந்த பையன், கண்டனா என சொல்ல வந்த வார்த்தையை வாய்க்குள்ளேயே முழுங்கினாள். இருக்கும் சூழ்நிலை அறிந்து, சொல்லு பொண்டாட்டி, கண்டனா என்ன சொல்லு, நான் என்ன சொல்லுடி என கர்ஜித்தவனைக் கண்டு பல்லை கடித்தவாறே முறைத்து கொண்டு நின்றாள். அபய் என் கஸ்டடியில இருக்கான்னு தெரிஞ்சும் உன் திமிரு கொஞ்சம் கூட குறையல என்றவனின் வன்மமான பேச்சில் அவனை எரிக்கும் தொனியில் பார்த்தவள், நீதான் பேச்சு மாறுற. நீ என்கிட்ட என்ன சொன்ன? நான் உன்ன கழுத்தில் கிடந்த தாலியை தூக்கி காட்டியவள் முகத்தை சுழித்து, பண்ணிக்கிட்டா நீ சக்கரவர்த்தியை விட்டுடுறன்னு சொன்னியா இல்லையா? இப்ப என்னடானா பேச்சு மாறுற என்றவளை கண்கள் இடுங்க பார்த்தவன் தான் கட்டிய தாலியை தாலி என்று சொல்ல மறுப்பவளின் வன்மத்துடன் பழிவாங்கும் உணர்வும் வர அவளை தீ பார்வை பார்த்தவன் யாருக்கோ போன் பண்ண 10 நிமிடத்தில் அபை வந்து நின்றான். அம்மா என வேகமாக பூங்கொடியை அணைத்து கொண்டான். அவனை இறுக்கமாக அணைத்து முகம் முழுவதும் முத்தமிட்டவளின் பாசம் உள்ளுக்குள் சற்று நெகிழ வைத்தாலும் வெளியே நிர்சலனமாக முகத்தை வைத்திருந்தான். ரொம்ப பயந்துட்டியா சக்கரவர்த்தி? கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 6 வயது சிறுவனை கடத்தி வைத்திருந்ததால் சிறிது பதட்டத்துடன் அவனின் உடலை ஆராய்ந்து கேட்டவளை, ரொம்ப பயந்துட்டாம்மா, உங்களுக்கு ஏதாவது ஆகிருமோன்னு என்றவனின் பாசம் நெஞ்சுருக வைக்க அவனை தாவி அணைத்து கொண்டாள் பூங்கொடி. இல்லப்பா, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல என்றவளை பார்த்து கொண்டிருந்த அபையின் பார்வை அவள் கழுத்தில் தொங்கிய தங்கச் சங்கிலியிலான தாலியிலேயே நிலைத்து இருந்தது. அவனின் பார்வையே தொடர்ந்து பார்த்தவளுக்கு தன் நெஞ்சில் ஊஞ்சலாடிக் கொண்டிருக்கும் சிவன் பார்வதியைக் கொண்டு வடிவமைக்கப்பட்ட பொன் தாலி, காலையில் விகர்ணன் கையால் வலுக்கட்டாயமாக கட்டிய தாலியை தான் விரித்து பார்த்தாள்.